நாள் வேலை திட்டம் அதை 150 நாளா உயர்த்துன்னு சொன்னாங்க. அவளுக்கு வழங்கப்படுகின்ற ஊதியம் உயர்த்தி வழங்குதா சொன்னாங்க. கொடுத்தாங்களா? அந்த 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சி 50 நாள் ஆயிட்டது. அதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? இன்னைக்கு கேஸ் மானியம், இன்னைக்கு கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் மாசம் தோறும் தரணாங்க, தந்தாங்களா? இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் கல்வி கற்பதற்கு வங்கியில கல்வி கடன் வாங்கியிருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடப்படும் சொன்னாங்க. 2 மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடுது, அதை மாதந்தோறும் கணக்கிடு சொன்னாங்க. கணக்கிட்டாங்களா? அப்படின்னா பொய் தானே பேசுறாங்க, பொய்யானா இருக்குதானே? இதை 2026 சட்டமன்ற தேர்தலிலே கவனமாக இருந்து இப்படிப்பட்ட பித்தலாட்டம் செய்கின்ற அரசுக்கு இன்றைக்கு மரண அடி கொடுக்க வேண்டும். கொடுப்பீங்களா?